Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு உதிர்த்து போட்ட பட்டர் முறுக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் செய்கிற அந்த முறுக்கு அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். சில டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சாமிக்கு படைக்கிறப்ப முறுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெள்ளையாக இருக்கும். கிருஷ்ணருக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு சீடை, இனிப்பு சீடை, பணியாரம் இந்த மாதிரி வச்சு படைப்பாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பட்டர் முறுக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பேஷன் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் ஜல்லடை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து வீட்டில் அரைச்ச மாவு தான். நல்லா கழுவிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி கொண்டு வந்தது. இதை நான் இப்போ ஒரு கப்பு இதில் சேர்த்துக்கிறேன். பச்சரிசி மாவு வந்து ஜலிச்சாதாங்க நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கப்பு எடுத்துக்கிட்டேன். இப்போது ரெண்டாவது கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு ரொம்ப ஸ்பெஷலான பட்டர் முறுக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா வெள்ளையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் முறுக்கு. நான் செய்கிறது போல் அதே போல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். முறுக்கு வந்து சாப்பிட்ட உடனே டேஸ்ட் அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். முறுக்கு ரொம்ப வெள்ளையாக இருக்கணும். அப்போ தான் கிருஷ்ண ஜெயந்திக்கு நல்லா ஸ்பெஷல். இப்போ நான் ரெண்டு கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். முறுக்குக்கு மாவு வந்து ஜலிச்சாதான் முறுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அங்கங்கே அந்த மாவு கட்டி இருந்ததுன்னா முறுக்கு வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொரிசல் பொரிசலாக ஆகிடும். அதுக்காக எப்பவுமே மாவு வந்து முறுக்கு செய்யணுன்னா ஜலிச்சிடுங்க. ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போது ரெண்டாவது ஸ்பூனும் சேர்த்தாச்சு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை மாவு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இதை ஜலிச்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு மாவு அதிகமாக போடுற மாதிரி இருந்தால் அப்போ நீங்கள் உப்பு வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். நான் இதில் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் வாசனைக்காக, அப்போ தான் முறுக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிடும் போது. கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூன் சீரகம் நல்லா அப்படி கையை வச்சு நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் நான் பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் தான் வந்து மெயின். இது வந்து வெளியே ரூம் டெம்பரேச்சர் இல்லாமல் எடுத்தது. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து முன்னாடியே ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வச்சுட்டிங்கன்னா நல்லா வந்து பட்டர் சாஃப்ட் ஆகிடும். இப்போ நாம் இந்த பட்டர்லாம் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இதில் உப்பு, எள், அது கூட சீரகம், பெருங்காயம், இது எல்லாமே நல்லா ஒன்றா சேர்த்தாச்சு. எல்லாம் சேர்த்து மாவும் ஜலிச்சு எடுத்தாச்சுங்க. எடுத்துகிட்டு ஒரு தடவை நல்லா கையை விட்டு இந்த மாதிரி நல்லா இந்த பெசரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த வெண்ணெய் வந்துட்டு இந்த மாவோட நல்லா கலந்து வரும். அதுக்கப்புறம் மொத்தமாக பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தெளித்து தெளித்து வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்பயே பாருங்கள் மாவு பார்க்குறது எப்படி இருக்குது. இந்த கடலை மாவு, உடச்ச கடலை மாவு எல்லாம் ஒன்றா சேர்த்து இருக்கோம் இல்லையா? இந்த முறுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து உதிர் முறுக்குன்னு சொல்லுவாங்க. நல்லா உதுத்தா மாதிரி போட்டு எடுக்கணும் இதை. அந்த மாதிரி செய்கிற முறுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கிருஷ்ண ஜெயந்தி இன்னும் ரெண்டு மூணு நாளில் நமக்கு வரப்போகுதுங்க. இப்போத்துலேருந்தே ஒவ்வொரு பொருளாக நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த பட்டர் முறுக்கு நல்லா வெள்ளையாக பளிச்சுன்னு பார்க்குறதுக்கு கண்ணுக்கு பிரகாசமாக இருக்கும் இந்த முறுக்கு. ஒரு தடவை நீங்கள் நான் செய்கிற போல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்லேருந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது பாருங்கள், நல்லா மாவை வந்துட்டு வெண்ணெயோடு நல்லா கலந்தாச்சு. இப்படி பெசரி விட்டு கொழுக்கட்டை மாதிரி வந்து உதுத்தா இப்படி உதுத்து வரணும். இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. டைம் ஒரு அஞ்சு நிமிஷம் அதிகமானால் கூட பரவாயில்லைங்க. நல்லா கையை விட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே மாவை கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான். கஷ்டப்பட்டு செய்கிற முறுக்கு நல்லா செய்யணும் இல்லையா? அதுக்காக கொஞ்சம் டைம் ஆனால் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. மாவு பிசைறதுல தான் இருக்குது நம்ம முறுக்கு செய்கிறது டேஸ்ட்டு. அவ்வளோதான். இப்போது நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா இப்படி உதிர உதிராக வந்துடுச்சு. இப்போ நாம் தண்ணி மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தெளிச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து தண்ணியோட அளவெல்லாம் வேண்டாங்க, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து எடுத்தாலே போதும். ஆனால் மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசையணும், கெட்டி பதத்துக்கு பிசையக்கூடாது. நல்லா விரலை விட்டு அழுத்துனா அப்படியே விரல பொசக்குன்னு உள்ளே போகணும். அந்த அளவுக்கு மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக பிசையணும். அப்போ தான் நம்ம போடுற முறுக்கு வந்து நல்லா கிரிப்ஸியாக இருக்கும். இல்லை கெட்டியாக பிசைஞ்சு பிழிஞ்சிங்கன்னா அப்படி விரிசல் விரிசலாக வந்து முறுக்கு வந்து விரியும். அப்படி தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு விழும். அந்த மாதிரி விழக்கூடாது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் மாவு எந்த அளவுக்கு முறுக்கு வந்து பிசைஞ்சு மாவு எடுக்கணுன்றதை. போன தடவை நான் உங்களுக்கு வந்து ஓமப்பொடி செஞ்சு காமிச்சிருந்தேன். சூப்பராக இருந்தது. ஒரு பதினஞ்சாயிரம் பேர் பார்த்துருக்காங்க மக்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப thanks. இதே போல் எனக்கு கொஞ்சம் அப்படியே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நான் உங்களுக்கு ஒவ்வொரு ரெசிபியாக புதுசாக புதுசாக நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போது தண்ணி பத்தலை பாருங்கள், இன்னும் கொஞ்சமாக தெளிச்சுக்கலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் மாவு பதம் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தலை தலைன்னு இருக்கக்கூடாது. அதுக்கும் வந்து முறுக்கு மாவு சரி இருக்காது, அப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு விழுந்துடும். திட்டமான நடுத்தரமான ஸ்டேஜில் தான் மாவு பிசையணும். அவ்வளோதான், நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்படி பாருங்கள், இப்படி அழுத்தினா பொசக்கு பொசன்னு போகுது பாருங்கள். இந்த விரல் அப்படியே உள்ளே போகுது பாருங்கள். அந்த அளவுக்கு தான் மாவு பிசையணும். இப்போது மாவு ரெடி ஆகிடுச்சி. முறுக்கு வந்து உடனே மாவு பிசைஞ்ச கையோடு போட ஆரம்பிச்சிடணுங்க. இல்லைன்னா புளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் முறுக்கு வந்து லைட்டாக புளிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் உடனே நம்ம இப்போ இதை முறுக்கு பிழிஞ்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டார் இந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். அது ஒத்தையில் இருக்கிறது எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு பிசைஞ்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு மாவு வந்து வெளியே வரணுன்றதை. பாருங்கள், இப்படி ஒரே மாதிரி கரெக்டாக வருது பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, போட ஆரம்பிச்சிடலாம். வந்து எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா மிதமான தீயில் தான் காஞ்சிருக்கணும். இப்போ நான் ஒரு சின்ன துண்டு போடுறேன் பாருங்கள். அப்படி போட்டோடனே எலும்பி மேலே வந்துடணும். இப்போ எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம முறுக்கு பிழிய ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ஸ்டார் தான் எடுத்திருக்கேன் அச்சி. அதை எடுத்து அப்படியே போட்டுக்கோங்க. நல்லா முறுக்கு போடுறப்ப கொஞ்சம் தூக்கி போடுங்க. அப்போ தான் நல்லா நீட்ட நீட்டமாக வந்து முறுக்கு வந்து நமக்கு நல்லா வரும். இப்போ வந்துட்டு அப்படியே வேகட்டுங்க. உடனே வந்து நம்ம கரண்டியை விட்டு திருப்பி விடக்கூடாது. கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அந்த பப்புள்ஸ்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ எடுங்க. நல்லா முறுக்கு பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குன்றதை. அவ்வளோதான், நல்லா உதிரு உதிராக இருக்குது பாருங்கள். இதே போல் இருக்கிற மாவு மொத்தமாக அவங்க போட்டு எடுத்துகிட்டு காட்டுறேன். இப்போது ரெண்டாவது பேட்சு போட்டிருக்கேன் பாருங்கள். இதுவும் அதே போல் நல்லா வெந்து கொஞ்சம் பப்புள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கரண்டியை விட்டு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அதை அப்படியே வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நாம் உதிர உதிராக போட்டிருக்கோம். இப்போ ரெண்டாவது டைப் ட்ரிப் வந்து பாருங்கள், நான் உங்களுக்கு முறுக்காக வந்து பிழிஞ்சு காட்டுறேன். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். முறுக்காக பிழிஞ்சாலும் அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது நல்லா பப்புள்ஸ் அடங்கினதுக்கப்புறமா நாம் இதை எடுத்துகிட்டு வேறு ஒரு இன்னொரு பேட்ச் போட ஆரம்பிச்சிடலாம்.
நல்லா முறுக்கு பாருங்கள், நல்லா வெள்ளையாக இருக்குது. இந்த மாதிரி வெண்ணெய் சேர்த்தோம்னா முறுக்கு அவ்வளோ வெள்ளையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மேலே பொறு பொறுன்னு இருக்கும், உள்ளே மென்று சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். நீ ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ கடைசி பேட்ச் கொஞ்சம் மாவு இருக்குது, அதாவது ஒரு குழால வரும். அதில் மட்டும் வந்து கொஞ்சம் கருப்பு எள்ளு மட்டும் சேர்த்து கொஞ்சம் பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சினா இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அது நம்ம வெள்ளை எள்ளு சேர்த்ததுனால முறுக்கு வெள்ளையாக இருக்குது. இப்போ இதுவும் வெள்ளையாக தான் இருக்கும். ஆனால் அங்கங்கே அந்த கருப்பு எள்ளு தெரியிறப்போ பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் இந்த முறுக்கு. அதனால கொஞ்சம் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு குழாயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு கப்பு பச்சரிசி மாவுக்கு எவ்வளோ முறுக்கு வந்திருக்குன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கு கலராக டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரெண்டு கப்புக்கு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் பொட்டு கடலை மாவு, இவ்வளோ தான் அது மெஷர்மெண்ட்டு. இந்த மெஷர்மெண்ட்டுக்காண்டி அளவு கரெக்டாக நீங்கள் போட்டு செஞ்சீங்கன்னா முறுக்கு நல்லா வெள்ளையாக டேஸ்டியாக சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இந்த மாதிரி அன்றைக்கி செஞ்சு பார்த்து நெய்வேத்தியம் பண்ணுங்கள். இதோடைய கிறிஸ்மஸ் காட்டுற பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்படி அது பாருங்கள், புட்டோன்னு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ம் அவ்வளோதான். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மறுபடியும் ஒன்று எடுத்து உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம A T N Magi channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.